என் பேர் செந்தாமரை. நான் கொளத்தூர்லேருந்து வரேன். இந்த மக்களெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஃபேமிலியே நாங்கள் இங்கே வந்திருக்கோம். மொத்த பேருமே எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். போலீஸ் துறையில் வந்து எல்லாம் ஒரு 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 அடிக்கு ஒரு அடி எல்லாம் வந்து ரவுண்ட்ஸ்லேயே இருக்காங்க. நல்லா பாதுகாப்பு கொடுக்குறாங்க. பரவாயில்ல. அந்த பீச்சை பொறுத்த அளவில் எவ்வளோ ஜனம் வந்தாலும் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு சந்தோஷமாக போகலாம். எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். நார்மலாக வர்றதோட இன்னைக்கு புத்தாண்டு அன்னைக்கு நிறைய கூட்டம் இருக்குது. நிறைய கூட்டம் இருந்தாலும் காவல்துறை வந்து அதிகமாக கண்காணிக்கிறாங்க. பக்கத்தில் பக்கத்தில் வந்து எல்லாரையும் வந்து அன்புடாக கேட்குறாங்க. பக்கத்தில் லைனில் அப்படியே எல்லாம் ஒரு சுற்று அப்படியே வராங்க. மொத்த இடத்துலையும் ஒரு பயமே கிடையாது நமக்கு. சந்தோஷமாக இருந்துட்டு சந்தோஷமாக போகலாம். பீச்சுக்கு ஒரு ஜாலிக்கு வர்றது, பசங்களுடைய இன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு வரணும் அப்படின்ற ஒரு கம்பல்சரி நம்ம பசங்களாம் வரணும்னு உடனே நம்மளும் வரோம். ஆனால் அதே சமயத்தில் எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க இந்த காவல்துறையினர். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப மிகவும் நன்றி.
பீச்சுக்கு வந்தோம். ஆண்டு இது நியூ இயர் பார்க்க குறிப்பாக வந்தால் நல்லா எல்லாம் பார்த்தோம். போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே இருக்குது. சந்தோஷமாக இருக்குது. கூட்டமாக இருக்குது. நல்லா இருந்தது. என்ஜாய் பண்ணுறோம் நல்லா. எல்லாம் கூட்டம் பார்க்க பீச்சில் விளையாடணும், பார்க்கணும், பொருள் காட்சிலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சோம். குடும்பத்தோட ஃபேமிலியே வந்திருக்கோம். போலீஸ் பாதுகாப்புலாம் நல்லா பண்ணாரு. எல்லாமே இருக்குது, நல்லா இருக்குது.